ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனத்திலிருந்து வந்திருக்க அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனத்திலிருந்து இன்ஜினியர் மற்றும் ஆபீசர் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. மொத்தமாக 34 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கெமிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பிரிவு என பல்வேறு பிரிவுகளில் மொத்தமாக 34 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 30 வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புல அரசு வழிகாட்டி நெறிமுறைப்படி தளர்வும் அளிக்கப்பட்டிருக்கு. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 7 லட்சம் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இளநிலை தேர்ச்சியுடன் 2 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஆபீசரை பொறுத்த வரைக்கும் safety officer, marketing, contract and materials and finance என பல்வேறு பிரிவுகளில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆபீசரை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 14 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 30 வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் ட்ரேடு தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் 20ஆம் தேதி. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் jobs.hurl.net.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும்.